காட்டுக்குள் உறங்கிக் கொண்டிருந்த யானையுடன் சேட்டை விட்டு டிக்டாக் போட்ட இளைஞர் பின்னர் நேர்ந்த பரிதாப நிலை.
ஓய் ஓய்.
யாழில் ஊடகவியலாளர் ஒருவரின் வீட்டிற்குள் நள்ளிரவில் புகுந்த குண்டர்கள். வீட்டினுள் எறியப்பட்ட துண்டு பிரசுரங்களில் எழுதப்பட்டிருந்தது என்ன? திசை திருப்ப எடுத்த முயற்சி. ஊருக்குள் இறங்கும் பாரிய முதலைகளால் அச்சத்தில் தமிழர் பகுதி. மர்மமாக காணாமல் போகும் கால்நடைகளால் சோகத்தில் கிராமம். தென்னிலங்கை அரசியல்வாதியின் அதிசொகுசு வாகனத்தில் மோதுண்ட இளைஞன் பலரை வாழ வைத்துவிட்டு உயிரிழப்பு. வெளியான நிகழ்ச்சி தகவல்கள். வயரை கடித்த பாடசாலை மாணவிக்கு நேர்ந்த சோகம். தையல் இயந்திரத்தினால் வந்த சிக்கல். வெளியானது முழு விவரம். இலங்கையில் இயங்கும் ஆபத்தான பாதாள உலக கும்பல்கள். சர்வதேச சிவப்பு மற்றும் நீல அறிவிப்புகள் வெளியானது. களமிறங்கும் விசேட அதிரடி படையினர். தமிழ் சிங்கள மக்களுக்கு பொது நினைவு தூபி. இனி போரில் இறந்தவர்களை அங்கேதான் நினைவு கூற வேண்டுமா? இறுதி முடிவை எடுக்கப் போகும் ஜனாதிபதி ரணில். தேர்தலில் ஒரே சின்னத்தில் போட்டியிடும் சஜித், ரணில் ஒரே ஒரு வித்தியாசம். நாட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி தகவல். ரணிலின் ஜனாதிபதி ஆட்சியில் அடுத்த அதிர்ஷ்டம். இலங்கைக்கு சர்வதேச நாணய நிதியம் வழங்கிய இனிப்பு செய்தி. காட்டில் உறங்கிக் கொண்டிருந்த காட்டு யானையினை இளைஞர் ஒருவர் தொடும் காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் அனுராதபுர வனவிலங்கு உதவி பணிப்பாளரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த காணொலி அனுராதபுரம் ரணஜெயபுர காட்டுப்பகுதியில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ரணஜெயபுர காட்டுப்பகுதிக்குள் சென்ற மூன்று இளைஞர்களில் ஒருவர் உறங்கிக் கொண்டிருந்த யானையின் அருகில் மெதுவாக சென்று அதை தொட்டுவிட்டு வரும் காட்சி காணொலியில் பதிவாகியுள்ளது. காட்டு யானையை எப்படி நெருங்குவது என்பதை காண்பிக்க ஒரு சாகச செயலாக இந்த காணொலியை இளைஞர்கள் பதிவு செய்து சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளனர். காணொலி தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ள வனவிலங்கு திணைக்களம் இது ஆபத்தான செயல் என்றும் காணொலியை பார்த்து இதே போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். மின்சாரம் தாக்கி 17 வயது பாடசாலை மாணவி உயிரிழந்துள்ளதாக துரதிருஷ்டவசமான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நுகேகொட மகாமாய பெண்கள் வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் நிஷானி பியோமிகா என்ற மாணவிக்கு இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் நிஷானி பியோமிகா நேற்று தன்னுடைய சகோதரியுடன் பாடசாலை முடிவடைந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். பாட்டியின் பராமரிப்பில் வளர்ந்த நிஷானி வீட்டுக்கு வந்த பின் செயல்படாத நிலையில் இருந்த தையல் இயந்திரத்தை இயக்க முயற்சி செய்தார். தையல் இயந்திரத்தின் மோட்டார் மற்றும் பயருடன் இணைக்கப்பட்டிருந்த மின்சார விளக்கை அறையின் சுவரில் பொருத்தப்பட்டிருந்த விளக் பாயிண்டுடன் இணைக்க மாணவி முயற்சித்த போது அந்த முயற்சி தோல்வியடைந்தது. இதை அடுத்து தவறான முறையில் மின்சாரம் பெற முயன்ற போது மாணவி மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். அவரின் அலறல் சத்தம் கேட்டு அயல் வீட்டு பெண் ஒருவர் அறையில் விழுந்திருந்த மாணவியை பிலியந்தலை மாவட்ட வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்ற போதிலும் அதற்குள் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழில் சுயாதீன ஊடகவியலாளர் ஒருவரின் வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதோடு வீட்டின் பொருட்கள் மற்றும் உடைமைகளுக்கும் சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று நள்ளிரவு 12:15 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திருநங்கைகளை தவறாக சித்தரிக்காது என்று அச்சடிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்கள் தாக்குதல் நடத்தப்பட்ட வீட்டில் போடப்பட்டுள்ளது. விவகாரத்தினை திசை திருப்ப சிலர் இவ்வாறு செய்திருக்கலாம் என்ற கோணத்தில் கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. யாழ் மாவட்ட ஊடகவியலாளரான தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது இவ்வாறு அடையாளம் தெரியாத சிலரால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் வீட்டின் சில பொருட்கள் தீக்கிரையாகியுள்ளதுடன் வீட்டின் முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளுக்கும் தீ வைக்கப்பட்டுள்ளது. சில சமூக ஊடகங்களில் வரும் போலி செய்திகளை அடிப்படையாக வைத்து அதனை தவறாக புரிந்து கொண்ட சிலரால் தான் ஒரு ஊடகவியலாளர் என்ற ரீதியில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் நிலவுவதாகவும் இது ஒரு ஊடக அடக்குமுறை என்றும் பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இதற்குரிய தீர்வை பெற்றுத்தரக் கோரி போலீசில் முறைப்பாடு செய்யவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அம்பாறை மாவட்டத்தில் அதிகளவான முதலைகள் குடியிருப்புக்குள் செல்வதால் மக்கள் அச்சத்தில் உள்ளனர். ஆற்றை விட்டு இரவிலும் பகலிலும் முதலைகள் வெளியேறுவதால் வீதியால் செல்லும் பயணிகள் மற்றும் பாதசாரிகள் அச்சத்துடன் பயணத்தை மேற்கொள்கின்றனர். குறிப்பாக இரவு நேரங்களில் அதிகமாக சுமார் 9, 5, 4 அடி நீளமுடைய முதலைகள் வெளியேறுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த மாவட்டத்தில் கிட்டங்கி, மாவடிப்பள்ளி, சின்ன முகத்துவாரம், கஞ்சி குடிச்சாறு உள்ளிட்ட களப்புகள் போன்ற இடங்களிலும் முதலை அச்சுறுத்தல் தொடர்ந்து வருகிறது. மேற்படி பகுதிகளில் உள்ள வாவிகள், குளங்களில் முதலைகளின் பெருக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. மேலும் தற்போது வேளாண்மை செய்கை அறுவடை ஆரம்பமாகியுள்ளதால் வயல் நிலங்கள், கால்வாய்கள் அண்டிய பகுதிகளில் புல் மேயும் எருமை மாடுகள் முதலைகளால் இரைக்குள்ளாகிறது. இப்பகுதியில் இரவிலும் பகலிலும் முதலைகள் வெளியேறுவதால் கட்டாகாலிகளாக இப்பகுதியில் திரியும் மாடுகள் இம்முதலைகளுக்கு இரையாகுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார பயணித்த ஜீப் வண்டியில் மோதி 8 நாட்களாக Colombo தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞர் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். திகாரிய கல்கெடிகேன பகுதியைச் சேர்ந்த 22 வயதான ஷனுக ரவிந்த் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த இளைஞர் மோட்டார் சைக்கிள் விற்பனை தொழில் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. குறித்த இளைஞன் விபத்தில் சிக்கிய நிலையில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு மூளைச்சாவு அடைந்துள்ளார். இந்நிலையில் அவர் அவசர சிகிச்சை பிரிவில் உயிருக்கு போராடியுள்ளார். மூளைச்சாவு அடைந்ததை மருத்துவர்கள் முடிவு செய்ததை தொடர்ந்து இளைஞரின் பெற்றோர் சிறுநீரகம், கல்லீரல் உள்ளிட்ட உறுப்புகளை தானம் செய்ய விருப்பம் தெரிவித்துள்ளனர். விபத்துக்கு முன்னர் குறித்த இளைஞரின் விருப்பத்தை கருத்தில் கொண்டு குடும்பத்தாரின் தகவல் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கேற்ப நேற்றிரவு இளைஞனின் உறுப்புகள் அகற்றப்பட்டு 3 பேருக்கு மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. விபத்து நடைபெற்ற போது அப்பகுதியில் மழை பெய்து கொண்டிருந்தது. விபத்தின் பின்னர் நளின் பண்டார பயணித்த ஜீப் வண்டியின் சாரதியை நிட்டம்புவ போலீஸ் போக்குவரத்து பிரிவினர் கைது செய்த பின்னர் பிணையில் விடுவித்தனர். நாடளாவிய ரீதியில் இயங்கும் 96 ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்கள் உட்பட 354 உதவியாளர்களையும் உடனடியாக கைது செய்யுமாறு யுக்திய நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள 30 விசேட போலீஸ் குழுக்களுக்கு போலீஸ் மா அதிபர் உத்தரவிட்டார். புலனாய்வு அமைப்புகள் மற்றும் புலனாய்வு குழுக்களால் அடையாளம் காணப்பட்ட இந்த கும்பலைச் சேர்ந்தவர்கள் என கூறப்படும் 1604 பேரில் 361 பேர் தற்போது சிறையில் உள்ளதாகவும் 153 பேர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிய வருகிறது.
ஆயுத மோதல்கள், அரசியல் கலவரம் மற்றும் சிவில் குழப்பங்களின் காரணமாக உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் வகையில் பொது நினைவு தூபி அமைப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் அறிக்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் ஆயுத மோதல்கள், அரசியல் கலவரம் அல்லது உள்நாட்டு கலவரம் காரணமாக உயிரிழந்த பொதுமக்கள், ஆயுதப்படைகள் மற்றும் காவல்துறை உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் போராளிகள் உட்பட அனைவரையும் நினைவு கூறும் வகையில் நல்லிணக்கம் மற்றும் நல்லிணக்கத்தின் அடையாளமாக நினைவுச் சின்னம் அமைப்பது குறித்து குழு ஆய்வு செய்துள்ளது. 1983 முதல் 2009 காலகட்டத்தில் இலங்கையின் மோதல்கள் மற்றும் நல்லிணக்க முயற்சிகள் தொடர்பில் மோதல் காலத்தில் உருவாக்கப்பட்ட கலை மற்றும் கலாச்சார வெளிப்பாடுகளை வைப்பதற்காக ஒரு மைய இடத்தில் ஒரு குறியீட்டு கட்டடத்தை நிர்மாணிப்பது போன்ற பல பரிந்துரைகளை குழு செய்துள்ளது. இலங்கையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தலைமையிலான கூட்டணியை வீழ்த்த ஜனாதிபதி ரணில் தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி கடும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகிறது. சஜித் தரப்பில் இருந்து முக்கிய தலைவர்களை தம்பக்கம் வளைக்கும் முயற்சிகளில் ரணில் விக்ரமசிங்கே ஈடுபட்டுள்ளார். அது குறித்து கடந்த 9ஆம் தேதி கொழும்பில் ரகசிய சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இந்நிலையில் பொது வேட்பாளராக களமிறங்கும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள ரணில் தொலைபேசியை தமது சின்னமாக பயன்படுத்தக்கூடும் என தெரிய வருகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் சின்னமாக தொலைபேசி ஏற்கனவே உள்ளது. இது பழைய, அதாவது ஆரம்ப காலத்தில் பயன்படுத்தப்பட்ட தொலைபேசியாகும். ஆனால் அமைச்சர் டிரான் அலசுக்கு சொந்தமான UPP கட்சியின் சின்னமான நவீன தொலைபேசி உள்ளது. இந்த சின்னத்தில் போட்டியிடும் பொது வேட்பாளராக போட்டியிடுமாறு ரணிலிடம் அவர் பலமுறை கோரியுள்ளதாக தெரிய வருகிறது. சமீபத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற மாநாடொன்றில் சுற்றும் காலம் முடிந்துவிட்டது, இனி அமுக்கும் காலம் என ரணில் விக்ரமசிங்கே கூறியிருந்தார். இது அவரின் சின்னத்தை மறைமுகமாக வெளிப்படுத்தக்கூடிய கருத்தாக அரசியல் அவதானிகள் தெரிவிக்கின்றனர். தொலைபேசி சின்னத்தில் போட்டியிட்டால் ஐக்கிய தேசிய கட்சி பழைய வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியும் என ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் வட்டாரங்களில் அறிய முடிகிறது. சர்வதேச நாணய நிதியத்தை நிறைவேற்று சபையானது விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இலங்கையின் இரண்டாவது மீளாய்வுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இது நாட்டிற்கு மூன்றாவது தவணையாக சுமார் 330 மில்லியன் அமெரிக்க டாலர்களை பெற வழிவகுத்துள்ளது என இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். அமைச்சர் அலி சப்ரி தனது எக்ஸ் கணக்கில் குறிப்பொன்றை இட்டு இதனை தெரிவித்துள்ளார். காட்டுக்குள் உறங்கிக் கொண்டிருந்த யானையுடன் சேட்டை விட்டு டிக்டாக் போட்ட இளைஞர் பின்னர் நேர்ந்த பரிதாப நிலை. ஜாலில் ஊடகவியலாளர் ஒருவரின் வீட்டிற்குள் நள்ளிரவில் புகுந்த குண்டர்கள். வீட்டினுள் எறியப்பட்ட துண்டு பிரசுரங்களில் எழுதப்பட்டிருந்தது என்ன? திசை திருப்ப எடுத்த முயற்சி. ஊருக்குள் இறங்கும் பாரிய முதலைகளால் அச்சத்தில் தமிழர் பகுதி. மர்மமாக காணாமல் போகும் கால்நடைகளால் சோகத்தில் கிராமம். தென்னிலங்கை அரசியல்வாதியின் அதிசொகுசு வாகனத்தில் மோதுண்ட இளைஞன் பலரை வாழ வைத்துவிட்டு உயிரிழப்பு. வெளியான நிகழ்ச்சி தகவல்கள். வயரை கடித்த பாடசாலை மாணவிக்கு நேர்ந்த சோகம். தையல் இயந்திரத்தினால் வந்த சிக்கல். வெளியானது முழு விவரம்.
இலங்கையில் இயங்கும் ஆபத்தான பாதாள உலக கும்பல்கள் சர்வதேச சிவப்பு மற்றும் நீல அறிவிப்புகள் வெளியானது. களமிறங்கும் விசேட அதிரடி படையினர். தமிழ் சிங்கள மக்களுக்கு பொது நினைவு தூபி. இனி போரில் இறந்தவர்களை அங்கேதான் நினைவு கூற வேண்டுமா? இறுதி முடிவை எடுக்கப் போகும் ஜனாதிபதி ரணில். தேர்தலில் ஒரே சின்னத்தில் போட்டியிடும் சஜித், ரணில் ஒரே ஒரு வித்தியாசம். நாட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி தகவல். ரணிலின் ஜனாதிபதி ஆட்சியில் அடுத்த அதிர்ஷ்டம். இலங்கைக்கு சர்வதேச நாணய நிதியம் வழங்கிய இனிப்புச் செய்தி.